வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். சுரைக்காய் அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட அறநூறு கிராம். இரநூறு கிராம் டம்ளர் அளவில் பாதி பாசிப்பருப்பும் பாதி கடலைப்பருப்பும் எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு சேர்த்தும் செய்யலாம். ஆனால் பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது தான் அடையோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி பாசிப்பருப்பை யூஸ் பண்ணிக்கிறேன். அரிசியையும் பருப்பையும் தனித்தனியாக ரெண்டு மூணு தடவை கழுவி ஊற வச்சுக்கோங்க. அரிசி கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். மூணு மணி நேரத்துக்கு பிறகு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போது தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேட்சஸாக நான் அரைச்சிக்கிறேன். முதல்ல மிளகாய் சேர்த்து பாதி அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மீதி இருக்கிற அரிசியையும் அரைச்சி இது கூடவே சேர்த்துடலாம். வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பருப்பை அரைச்ச பிறகு அரிசி கூடவே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் சுரைக்காவில் இன்றைக்கி பாதியை மட்டும் அடைக்கி யூஸ் பண்ண போகிறேன். பாதியை கட் பண்ணி தோலை சீவிக்கோங்க. அதை கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவின சுரைக்காய் எல்லாத்தையும் நம்ம அரைச்ச மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். சுரைக்காவில் நிறைய தண்ணி இருக்குன்றதுனால நம்ம அடை மாவில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மாவோட சுரைக்காவை சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இருபது சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ அடை மாவில் சேர்த்துடலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் சேர்க்குறேங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி ஆகிருக்கு. இப்போது கல்லை சூடு பண்ணி அடையை நம்ம ஊற்றி எடுத்துடலாம். உங்களுக்கு விருப்பப்படுற சைஸுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ அடையை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸோட ஒரு அடை ஊற்றிக்கிறேன். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். அப்போ தான் அடை ஒரு பக்கம் நல்லா வெந்து வரும். இது மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபீஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பக்கம் அடை வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லைட்டாக செவந்து வர வரையும் வெயிட் பண்ணி எடுத்துடுங்க. சூப்பர் ஹெல்த்தி டேஸ்டியான சுரைக்காய் அடை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.